நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்குமா அன்பு பச்சை கிளியை பார்த்துக் கொள்ளவும் ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே அவன் மாடு வைக்கும் போது அவன் வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட்டும் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து போட்டிருக்கா அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அதுபோக அவனை கயிறு கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சுமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் இவ்வளவு போக ஒரு முக்கிய குறிப்பு நம்ம குடும்பத்துக்காக கடினமாக உழைத்து கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் பத்திரமாக இருக்க முடியும் ஏ ஏன்டா மொத்தமா நாலு பேரு தான் நாலு வீடு தான் ஆனால் கூட்டலத்தில் எழுதி இருக்காய் அவர் கூட்டலத்துக்கு ஆ அஜெண்ட்டா கூட்டல்தே நாம் படுத்திருக்கிறேன் அந்த டீச்சர் அப்படி எழுதியிருப்பாங்க கேளுங்க என்ன அப்படி பாத்தீங்க